திமுக காரங்க இப்ப ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. மக்களின் கோபம் அதிகரித்த காரணத்தினால் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அரசியல் பண்ணக்கூடாது, இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணக்கூடாது. பாஜக அரசியல் பண்ணுது, அதிமுக அரசியல் பண்ணுது, எதிர்கட்சிக்காரங்க அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்ட தலைவர் யாரு? உங்க தலைவர். ஆனா அது போல அரசியல் நாங்க பண்ணவில்லை. நாங்க என்ன பண்றோம்னா, அரசியல் ரீதியாக கேட்க வேண்டிய கேள்விகள், தார்மீக அடிப்படையில் கேட்க வேண்டிய கேள்விகளை கரெக்டான நேரத்துல நாங்க கேட்கிறோம். ஏன் இந்த காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுது? ஒரு ஜனநாயகத்துல காவல்துறையோட வேலை என்ன? செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்றது. அதற்கு முன்னாடி முக்கியமான வேலை இன்டெலிஜென்ஸ். ஏன்னா இங்க உங்க இன்டெலிஜென்ஸோட அழகு நமக்கு தெரியும். கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவத்தை உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியல, என்ன சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் எப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. எங்க யார் கூட்டம் சேர்றாங்க, வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ண தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்ப அரசியல் ரீதியாக எவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு கூட உங்களுக்கு கணிக்க முடியலன்னா என்ன காவல்துறை செயல்படுது திரு ஸ்டாலின் கீழே? அதான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அதாவதுங்க இவங்க இடம் எந்த வென்யூ கொடுத்துருக்காங்களோ அந்த வென்யூ நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஒரு 30 அடி 35 அடி, அந்த சைடு ஒரு 35 அடி, அதுல 10,000 பேர்னு கூட வைங்க. எப்படி அந்த 10,000 பேர்னால அங்கே நிற்க முடியும்? இது தெரிஞ்சுக்கிட்டே நீங்க பர்மிஷன் அங்கே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுல என்ன அர்த்தம்? உங்களுக்கு கரூர்ல எவ்வளோ இடங்கள் இருக்குங்க. கரூருங்கிறது ஒரு வறண்டு பூமி. நீங்க அந்த ஹைவே அந்த சைடில் போனீங்க அப்படின்னா நீங்க தேவையில்லாம இந்த நெருக்கடி, இந்த அழுத்தம் இதெல்லாம் கொடுக்காம வெளியே நிறைய இடங்கள் இருக்கு, அங்க நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. அப்போ 10,000 பேர் தான் வருவாங்க, ஜாஸ்தி பேர் வந்துட்டாங்க, அதனால அவங்களோட தப்பு இவங்களோட தப்பு அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லாம ஒழுங்கான கவர்னன்ஸ் உங்களால பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. கும்பமேளால கோடிக்கணக்கான மக்கள் வந்தாங்க. இந்த மாதிரி ஸ்டாம்பீட் டெத்ஸ் நடந்திருக்கா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ரேலியில ஸ்டாம்பீட் டெத்ஸ் எங்க நடந்திருக்குங்க? உங்க ஆட்சியில தான் நடந்திருக்கு. அப்ப இயல்பாக இந்த கேள்வி உங்களை பார்த்து எழுமா இல்லையா? மூணாவது ஒரு விஷயத்த சொல்றாங்க, என்ன அப்படின்னா, என்னங்க இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, திமுக மேல ஏன் நீங்க காட்டத்தை காட்டுறீங்க? காரணம் இருக்குங்க. இப்ப எல்லாரும் வந்து அழறது உங்களால பார்க்க முடியுதுல்ல. செந்தில் பாலாஜி பக்கத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அழறாங்க. ஜோதிமணி அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஓடி போறாங்க. நம்ம என்ன டவுன் பஸ்ஸை ஏறி போக போறோம், இல்லை சாவு வீட்டுக்கு போறோம்? ஏர்போர்ட்டுக்கு தானே போறோம். அங்கே ஓடி போய் ஏறி அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் அதெல்லாம் இருக்குல்ல, எதுக்கு ஓடி போறீங்க? அப்போ இது எல்லாம் இந்த பதட்டம், ஒரு புது பதட்டம் ஏன் உங்களுக்கு வருது? 66 மக்கள் உங்க ஆட்சிக்கு கீழே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு, உங்க மேற்பார்வையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் இந்த காலத்துல குடிச்சு செத்து போறாங்க. அன்னைக்கு கண்ணீர் வராத அமைச்சர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏன் கண்ணீர் வருது? இந்த கேள்விகள்லாம் கேட்கத்தானே செய்வோம். ஸோ உங்களோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா இருக்கு, ஏன் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பெட்டரா இல்லை? இன்னைக்கு நீங்க கரூர்ல அந்த ஏரியாவில் போய் பாருங்க, ஃபுல்லா போலீஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் அங்கே இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்பீட் டெத் இதை அரசோட நெக்லிஜென்ஸ்னால தான் நடந்திருக்கு. இதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்றது எல்லாரோட கடமை, எதிர்கட்சி மட்டும் கிடையாது, இது எல்லாரோட கடமை. இது அரசியல்னு சொன்னீங்கன்னா இந்த அரசியல் செய்யப்பட வேண்டும்.